தொண்டை வறண்டு போயிற்று தேவனே என் லட்சியம் வெள்ளங்களின் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது ஆழமான உலையில் அமர்ந்திருக்கிறேன் நிற்க நிலை இல்லை நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன் வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது நான் கூப்பிடுகிறதினால் இழைத்தேன் என் தொண்டை வறண்டு போயிற்று என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று நிமித்தமில்லாமல் என்னை பயக்கிறவர்கள் என் தலைமையிலும் அதிகமாயிருக்கிறார்கள் வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள் நான் எடுத்துக் கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள் என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் வெள்ளை போலம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை மார்க்கு பதினைந்து இருபத்தி மூன்று ஒருவன் ஓடி கடற்களானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்கக் கொடுத்து பொருங்கள் எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான் மார்க் பதினைந்து முப்பத்தாறு தேவனே நீர் என் புத்தி இனத்தை அறிந்திருக்கிறேன் என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக இஸ்ரேலின் தேவனே உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக உமது நிமித்தம் நிந்தையை சகித்தேன் லச்சை என் முகத்தை மூடிற்று என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனும் ஆனேன் உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பற்றித்தது உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என் மேல் விழுந்தது என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன் அதுவும் எனக்கு நிந்தையாய் முடிந்தது இரட்டை எனக்கு உடுப்பாக்கினேன் அப்பொழுதும் அவர்களுக்கு பழமொழி ஆனேன் வாசலில் உட்கார்ந்திருக்கிறவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள் மதுபானம் பண்ணுகிறவர்களின் பாடலானேன் ஆனாலும் கர்த்தாவே அனுகிரக காலத்திலே உமை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன் தேவனே உமது மிகுந்த கிருபையினாலும் உமது ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தரலும் நான் அமிழ்ந்து போகாத படிக்கு சேற்று நின்று என்னை தூக்கிவிடும் என்னை பயக்கிறவர்களின்ின்றும் நிலையாத ஜலத்தின் நான் நீங்கும்படி செய்யும் ஜல பிரவாகங்கள் மேல் புரளாமலும் ஆழம் என்னை விழுங்காமலும் பாதாளம் என்மேல் தன் வாயை அடைத்துக் கொள்ளாமலும் இருப்பதாக கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேட்டரலும் உம்முடைய தயை நலமாயிருக்கிறது உமது உருக்கமான இறக்கங்களின் படி என்னை கடாட்சி தரலும் உமது முகத்தை உமது அடியனுக்கு மறையாதேயும் நான் வியாகுலப்படுகிறேன் எனக்கு தீவிரமாய் செவி கொடுத்தரலும் நீர் என் இடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும் என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை மீட்டுவிடும் தேவரீர் என் நிந்தையையும் என் மெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர் என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள் நிந்தை என் இருதயத்தை பிளந்தது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன் ஒருவனும் இல்லை என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள் என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு கண்ணியும் அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு வலையுமாய் இருக்க கடவுது அவருடைய கண்கள் காணாதபடி அந்தகாரப்பட கடவுது அவர்கள் இடுப்புகளை எப்போதும் தள்ளாட பண்ணும் உங்களுடைய உக்கரத்தை அவர்கள் மேல் ஊற்றும் உங்களுடைய கோபாக்கியனை அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக அவர்கள் வாசஸ்தலம் பாழாக கடவது அவருடைய கூடாரங்களில் குடியில்லாமல் போவதாக தேவரியர் அடித்தவனை அவர்கள் துன்பப்படுத்தி நீர் காயப்படுத்தினவர்களை நோகப் பேசுகிறார்களே அக்கிரமத்தின் மேல் அக்கிரமத்தை அவர்கள் மேல் சுமத்தும் அவர்கள் உமது நீதிக்கு வந்து எட்டாதிருப்பார்களாக ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவர்கள் பேர் கிற்கப்பட்டு போவதாக நீதிமான்கள் பேரோடே அவர்கள் பேர் எழுதப்படாதிருப்பதாக நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன் தேவனே இப்படி எனக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன் கொம்பும் விரிகுலமும் உள்ள காலை இருதை பார்க்கலாம் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் சார்ந்த குணமுள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள் தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும் கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார் கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் வானமும் பூமியும் சமுத்திரங்களும் அவைகளில் சஞ்சரிக்கிற யாவும் தேற்றலுக்காக காத்திருந்தேன் ஒருவனையும் காணேன் அவரை துதிக்க கடவது தேவன் சியோனை ரட்சித்து யூதாவின் பட்டணங்களை கட்டுவார் அப்பொழுது அங்கே குடியிருந்து அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அவருடைய ஊழியக்காரரின் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அதில் வாசமாயிருப்பார்கள் சங்கீதம் அறுபத்தொன்பது ஒன்றிலிருந்து முப்பத்தாறு வரை